காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் ஈரோடு பவானி நகரில் கரையோரங்களில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் சக்திவேல் வழங்க கேட்போம். சக்திவேல், தற்போது அங்கிருக்கக்கூடிய சூழல் என்ன? விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
ஆ வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி நகர் பகுதியில் இரண்டாவது நாளாக மேட்டூர் அணையிலிருந்து காவிரி ஆற்றில் திறந்து விடப்பட்டுள்ள தண்ணீரால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக தற்போது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றில் வந்து கொண்டிருப்பதால் காவிரி ஆற்றின் கரையோர பகுதிகளான பவானி கந்தன் பற்றை, பசவேஸ்வரர் வீதி, பாலக்கரை, பழைய பாலம் உள்ளிட்ட இடங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளின் படிக்கட்டுகள் வரை தண்ணீர் தற்பொழுது சூழ்ந்துள்ளது. நேற்று காவிரி ஆற்றின் வெள்ள நீரால் சூழப்பட்ட போது அங்கு வசித்த மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து உடைமைகளுடன் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விட்டனர். இருப்பினும் வீதிகளை சூழ்ந்த காவிரி ஆற்று வெள்ள நீர் தற்போது வீடுகளின் படிக்கட்டுகள் வரை வந்துள்ளது. பவானி சாகர் அணை பகுதியிலிருந்து ஆற்றில் தற்போது ஒன்பதாயிரம் கன அடி தண்ணீர் வருவதால் பவானி ஆற்றின் கரையோர பகுதிகளில் இன்று எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. மேலும் தேசிய பேரிடர் மேலாண்மை துறையைச் சேர்ந்த இருபத்தஞ்சு பேர் வருவாய்த்துறை, தீயணைப்பு துறையினருடன் தற்போது தயார் நிலையில் பவானி பகுதியில் இருந்து வருகின்றனர். மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்தால் மட்டுமே வீட்டுக்குள் இனி தண்ணீர் போகும் நிலை உள்ளது. தண்ணீர் திறப்பு காவிரி ஆற்றில் குறைந்த பட்சம் இருக்கும் பட்சத்தில் பவானி நகர் பகுதியில் பெரிதாக எந்தவித பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பில்லை என நீர்வளத்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.